ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலாக வந்து உங்கள் பிஸ்னஸ்க்காக நீங்கள் Facebook ads run பண்ணுவீங்க. ஸோ Facebook ads run பண்ணும்போது அதில் இருக்கிற மெட்ரிக்ஸ் எப்படி நான் செக் பண்ணுறது? நிறைய பேர் என்கிட்ட காமனாக கேட்குற கொஸ்டின் என்னன்னா, என்னோட காஸ்ட் பட்ஜெட்டை எப்படி ரெடியூஸ் பண்ணுறது, எப்படி மெட்ரிக்ஸை ரெகுலராக செக் பண்ணுறது, என்னோட ஆட் வந்து பர்ஃபார்ம் பண்ணுதா இல்லையான்னு சொல்லி நான் எப்படி அனலைஸ் பண்ணுறது, இதை எங்க ரெகுலராக எல்லாரும் கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ இதை பற்றி தான் வீடியோ கம்ப்ளீட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரையும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலுக்கு வரதா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் full and full business orient videos தான் சேனலை கவர் பண்ணுவோம். ஸோ நம்ம என்ன மாதிரி டாபிக்லாம் கவர் பண்ண வந்தோம், உங்கள் பிஸ்னஸ் எப்படி ஸ்கேல் பண்ணுறது, அதாவது சேல்ஸ் எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம், அண்ட் சேம் டைம் உங்கள் பிஸ்னஸ் எப்படி ஆட்டோமேட் பண்ணலாம், இதுதான் நம்ம சேனலை மேக்ஸிமம் கவர் பண்ணுவோம். உங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சப்போர்ட்டோ இல்லை கன்சல்டேஷனோ தேவைப்பட்டா என்ன நீங்கள் டேரெக்டாக ஒன் டு ஒன் புக் பண்ண முடியும். அந்த ஒன் டு ஒன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. ஓகே கைஸ், வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் பிஸ்னஸ் ரன் பண்ணுவீங்க. ஸோ பிஸ்னஸ்க்காக மெட்டா ஆட்ஸ் ட்ரை பண்ணுவீங்க. ஸோ மெட்டா ஆட்ஸ் வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, நானே வந்து ஒரு கிட்டத்தட்ட two lakhs seventy seventy three thousand spend பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் பிஸ்னஸ்க்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது முக்கியம் இல்லை, அது அந்த டேட்டா வச்சு நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நான் இப்போ ஒரு ஃபேஸ்புக் ஆட்ஸ் ரன் பண்ணுறேன்னா, ஸோ ஒரு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஓனர்ஸாக ஆல்ரெடி நீங்கள் ஏஜென்சிட்டு கொடுத்தாலும் சரி, இல்லை உங்கள் டீம்கிட்ட கொடுத்தாலும் சரி, அதை கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக செக் பண்ணணும். நான் எதெல்லாம் செக் பண்ணணும், ஸோ மெட்ரிக்ஸில் எதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுதான் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேஸ்புக் ஆட்ஸ் ரன் பண்ணும்போது அதில் வந்து நிறைய மெட்ரிசஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம செக் பண்ண வேண்டியது என்னன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் காட்டிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக செக் பண்ண வேண்டியது ஆட் பர்ஃபார்மன்ஸ். இதை பேஸ் பண்ணி உங்கள் ஆட் ரன் பண்ணலாமா வேணாம்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணணும். ஸோ அதில் முக்கியமான மெட்ரிசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சிபிஎல் காஸ்ட் பர் லீடு எவ்வளோ வந்திருக்கு, சிடிஆர் கிளிக் த்ரூ ரேட் எவ்வளோ வந்திருக்கு, சிபிசி காஸ்ட் பர் கிளிக்ஸ் எவ்வளோ இருக்குது, சிபிஎம் காஸ்ட் பர் இம்ப்ரெஷன் எவ்வளோ இருக்குது, அப்புறம் லீடோட ரெஸ்பாண்டிங் எப்படி இருக்குது, அதோட கன்வர்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி ரெகுலராக நீங்கள் ட்ராக் பண்ணணும். ஸோ இந்த டேட்டா வச்சு இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, உங்களோட ஆட் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களால் ஈஸியாக டிசைட் பண்ண முடியும். இதில் ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்க வேண்டியது R O S, அதாவது ரிட்டர்ன் ஆன் ஆட் ஸ்பெண்ட் சொல்லுவாங்க. இது எப்படி நான் கால்குலேட் பண்ணுறது? Revenue divided by ad spend. So நீங்கள் எவ்வளோ ரெவன்யூ மேக் பண்ணிருக்கீங்க, எவ்வளோ ஆட் ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு ஆடுக்காக ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, நீங்கள் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிருக்கீங்கன்னா அப்போ உங்களோட R O S வந்து ஃபைவ். இதுதான் வந்து இப்படி தான் நீங்கள் வந்து உங்களோட R O S calculate பண்ணணும். இதை வந்து நீங்கள் டேஷ்போர்ட்லேயே பார்க்க முடியும். நெக்ஸ்ட் சிபிஎம். சிபிஎம்னா காஸ்ட் பர் இம்ப்ரெஷன். அதாவது ஃபேஸ்புக் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் மெம்பர்ஸ் காட்டுறதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். உங்களோட டேஷ்போர்டில் நீங்கள் கண்டிப்பாக இதை பார்க்கணும். அது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து C P M cost per impression two hundred ருபீஸ்னா, so ஆயிரம் பேருக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆவரேஜாக இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் பர் இம்ப்ரெஷன் எவ்வளோ ஆகும்னா ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுக்கு அதிகமாக போச்சுன்னா உங்களோட ஆட் கிரியேட்டிவ் சரியில்லைன்னு அர்த்தம். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணணும். ஸோ அப்போ ஏதோ உங்கள் ஆட்ல மிஸ்டேக்ஸ் இருக்குது, அபோவ் த்ரீ ஹண்ட்ரட் மேலே போகுது, ஒரு தௌசண்ட் மெம்பர்ஸ் காட்டுறதுக்கு என்னோட ஆட் காஸ்ட் வந்து அபோவ் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே இருக்குன்னா அப்போ கண்டிப்பாக உங்களோட ஆட்ல ஏதோ சேஞ்சஸ் பண்ணணும்னு அர்த்தம். ஸோ அப்போ கண்டிப்பாக நீங்கள் சிபிஎம் செக் பண்ணணும். Next cost per click. So cost per click தான் ஒரு கிளிக் பண்ணுறதுக்கு எவ்வளோ பே பண்ணுறீங்க உங்கள் ஆட்ல அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஸ்பெண்ட் ஐநூறு ஐநூறுரூவா ஸ்பெண்ட் பண்ணுறீங்க ஆடுக்கு, அதில் ஹண்ட்ரட் கிளிக்ஸ் வந்துருக்கு. அப்போ காஸ்ட் பர் கிளிக் வந்து பார்த்தா ஃபைவ் ருபீஸ். ஸோ இதே மாதிரி உங்களோட காஸ்ட் பர் கிளிக் என்னன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து சிடிஆர். சிடிஆர் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிளிக் டு ரேட், அதாவது ஒரு நூறு பேருக்கு வந்து உங்கள் ஆடை காட்டும் போது அதில் எத்தனை பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க. So C T R means clicks divided by impression into hundred. இதை வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஆட் வந்து ஹண்ட்ரட் பேர் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் காட்டியிருக்காங்கன்னா அதை வந்து முப்பது பேர் தான் கிளிக் பண்ணியிருக்காங்க. அப்போ உங்களோட சிடிஆர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்ட். அப்போ சிடிஆர் வந்து ஒன் பர்சன்ட் இருந்தால் உங்களோட ஆட் வந்து வெரி வெரி பேட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து டூ வந்தால் ஓகே, அது த்ரீ வந்து குட், ஃபோர் வந்து எக்ஸலண்ட். ஸோ உங்களோட சிடிஆர் என்னன்னு சொல்லி நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ சிடிஆரும் காஸ்ட் பர் இம்ப்ரெஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி அபோவ் த்ரீ ஹண்ட்ரட் மேலே போயிட்டு இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணணும். அதே மாதிரி உங்களோட சிடிஆரும் அபோவ் த்ரீக்கு மேலே போயிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட த்ரீ அபோவ் சிடிஆர் அபோவ் த்ரீக்கு மேலே போனால் குட். அதே மாதிரி நீங்கள் சிடிஆர் பிலோ த்ரீக்குள்ளே போயினா உங்கள் ஆள் ஏதாச்சும் செக் பண்ணிட்டே இருக்கணும்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சிடிஆர் செக் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து சிபிஎல், அதாவது காஸ்ட் பர் லீட். நார்மலாக நீங்கள் ரெகுலராக செக் பண்ணணும் காஸ்ட் பர் லீடு. ஸோ இன்னைக்கும் நேற்றுக்கும் ஏன் டிஃப்ரென்ஸ்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து சண்டே வந்து காஸ்ட் பர் லீட் ரெடியூஸ் ஆகும், சில பேருக்கு சண்டே வந்து காஸ்ட் பர் லீட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இல்லை காமனாக நிறைய பேர் எங்கிட்ட என்ன கேட்குறாங்க தெரியுமா, நான் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறேன், என்னோட காஸ்ட் பர் லீடை வந்து ரெடியூஸ் பண்ண முடியுமா? சில பேர் ஆட்ல ஷோ பண்ணுறாங்க ரெண்டு ரூபாய் லீட் ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ எல்லா பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் அவங்க இண்டஸ்ட்ரி பொறுத்து காஸ்ட் பர் லீடு மாறும். ஸோ இப்போ வந்து ஒருத்தர் உங்களுக்கு நீங்கள் நிறைய ஆடு பார்க்கலாம். ஆக்சுவலி நிறைய ஆடு பார்க்கும்போது காஸ்ட் பர் லீடு வெறும் பத்து ரூபா ஜென்ரேட் பண்ண முடியும், ஏழு ரூபாய் ஜென்ரேட் பண்ண முடியும், ரெண்டு ரூபாய் ஜென்ரேட் பண்ண சொல்லி நிறைய பேர் ஆட் ரன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க ரன் பண்ணுற இண்டஸ்ட்ரி வந்து வேற, நீங்க இண்டஸ்ட்ரி உங்களோட இண்டஸ்ட்ரி வேற. ஸோ அதனால உங்க இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி தான் காஸ்ட் பர் லீடு இருக்கும். ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கூட பார்த்துருக்கேன். ஸோ சிபிஎல் ரியல் எஸ்டேட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். So cost per lead fifty sixty அந்த மாதிரி கூட ஒரு ஃபார்ட்டி கூட வந்திருக்கு. ஸோ நான் கூட ட்ரை பண்ணியிருக்கேன், தேர்ட்டிலாம் கூட ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அபோவ் தேர்ட்டிக்கு மேலே கண்டிப்பாக ரியல் எஸ்டேட்ல இருக்கும். ஸோ யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க ஸோ ஒரு ரெண்டு ரூபாய் லீட் ஜென்ரேட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா நீங்கள் அவங்ககிட்டே கேளுங்க, எங்கள் பிஸ்னஸ்க்கு ரெண்டு ரூபாய் ஜென்ரேட் பண்ணி தருவீங்களான்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து எல்லா பிஸ்னஸும் சூட் ஆகாது. ஸோ ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கு வந்து சூட் ஆகும், ஒரு ஒரு பிஸ்னஸ் சூட் ஆகாது. ஸோ ரியல் எஸ்டேட் கண்டிப்பாக சூட் ஆகாது, ரெண்டு ரூபாய் லீட் ஜென்ரேட் பண்ணவே முடியாது. ஸோ நீங்கள் சொன்னவங்க எங்கிட்ட நிறைய பேர் அது மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக எனக்கு cost per lead two rupees ஒருத்தர் ஜென்ரேட் பண்ணுறாங்க, அதே மாதிரி நீங்கள் ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ண முடியாது. Next impression and reach. ரீச்னா வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக போய் ரீச் பண்ணுறது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு பர்சனை கரெக்டாக ரீச் அவுட் பண்ணுறது. இம்ப்ரெஷனா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் மெம்பர்ஸ் ரீச் அவுட் பண்ணுவாங்க, அது முப்பது பேரை கிளிக் பண்ணுவாங்க. ஸோ இம்ப்ரெஷன் நீங்கள் செக் பண்ணணும், உங்களோட ரீச்சை செக் பண்ணணும். Next conversion rate. Conversion rate ரெகுலராக நீங்கள் செக் பண்ணணும். ஸோ காஸ்ட் பர் லீடு எவ்வளோ வருதோ அதே மாதிரி காஸ்ட் பர் கன்வர்ஷன் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணணும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நூறு லீடு வரலாம், அந்த நூறு லீடு உங்களுக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு, கன்வெர்ட் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகாது. அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கன்வெர்ட் ஆனால் கூட உங்களுக்கு உங்களோட பிஸ்னஸ் நல்லா ப்ராஃபிட்டபிள் ஆகும். ஆனால் நூறு லீடு வந்து ஒன்று கூட கன்வெர்ட் ஆகலாம். ஸோ நீங்கள் ரன் பண்ணுற கேம்பெயின்லையோ நீங்கள் கொடுத்த அந்த வீடியோ கிரியேட்டிவ்ஸ்லையோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணணும், இல்லை உங்களோட ப்ரைஸிங்கை செக் பண்ணணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களோட பிளானை வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா what must you D check daily. So நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி என்னெல்லாம் செக் பண்ணணும், காஸ்ட் பர் லீட் செக் பண்ணணும், சிடிஆர் செக் பண்ணணும், சிபிசி செக் பண்ணணும், comments and message quality check பண்ணணும், ப்ளஸ் Ad relevancy, so engagement நீங்கள் போயிட்டு வந்தால் உங்களோட குவாலிட்டி என்கேஜ்மெண்ட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி செக் பண்ணணும். அதை உங்களுக்கு லைவாக காட்டுறேன் எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வீக்லி நீங்கள் என்ன செக் பண்ணணும். ஸோ வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா R O S எவ்வளோ இருக்குது, கன்வர்ஷன் ரேட் எவ்வளோ இருக்குது, C P M trend என்னவா இருக்குது, ஆட் கிரியேட்டிவ்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதா இல்லையா, டார்கெட் ஆடியன்ஸோட குவாலிட்டி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி நீங்கள் செக் பண்ணணும். ஒரு பிஸ்னஸ் ஓனர் தான் நீங்கள் வந்து ரெகுலராக செக் பண்ணணும். ப்ளஸ் டெய்லியும் செக் பண்ணணும், வீக்லியும் செக் பண்ணணும். டெய்லி என்ன செக் பண்ணணும், வீக்லி என்ன செக் பண்ணணும்னு சொல்லிட்டு ஓரளவு உங்களுக்கு கிளாரிட்டி வந்து இருக்கும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலி. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் R O S ரொம்ப முக்கியம், C P M ரொம்ப முக்கியம், C T R ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதெல்லாம் பேசிக்காக இதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். நாளைக்கு வந்து உங்கள் பிஸ்னஸ் வேற ஒரு ஏஜென்சிட்டு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அவங்ககிட்ட வந்து இதெல்லாம் கேட்டு வச்சுக்கணும். காஸ்ட் பர் லீட் எவ்வளோ வந்துச்சு, C T R எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ நான் டேக் ஓவர் பண்ணுறேன்னா ஸோ ஆக்சுவலாக இதெல்லாம் கேட்பேன், இதுக்கு முன்னாடி நீங்கள் யார் ரன் பண்ணீங்களா? ஸோ நான் என் கூட நிறைய ஒன் டு ஒன் கிட்டத்தட்ட நம்ம ஒரு நூறு hundred plus one to one conduct பண்ணியிருக்கோம். So hundred plus one to one நான் ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட கேட்கறது உங்களோட சிபிசி எவ்வளோ, C T R எவ்வளோ, R O S எவ்வளோன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்பேன். Because அவங்க என்ன ஆட் ரன் பண்ணுங்க அதோட நான் பெட்டராக பண்ணாதான் அவங்க எங்கிட்ட சஸ்டெயின் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் பிளான் பண்ணணும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு பிஸ்னஸ் ஓனர்ஸாக நீங்களும் இந்த மெட்ரிக்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கணும். அண்ட் சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டேஷ்போர்டை கம்ப்ளீட்டாக நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சொன்னது வந்து நீங்கள் ஜென்ரலாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் வந்து இது செக் பண்ணணும். குவாலிட்டி ரேங்கிங் எவ்வளோ இருக்குது, ஒரு ஆட் ரன் பண்ணும்போது உங்கள் குவாலிட்டி ரேங்கிங் பிலோ ஆவரேஜா, அபோவ் ஆவரேஜா இல்லை குட்டான்னு சொல்லி செக் பண்ணணும். ஸோ அதே மாதிரி என்கேஜ்மெண்ட் ரேட்டிங் எப்படி இருக்குது, ஸோ அது என்கேஜ்மெண்ட் ரேங்கிங். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட் ரன் பண்ணும்போது வித்தின் ஒரு டூ டூ டேஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். So engagement ranking, quality ranking, conversion rate ranking எல்லாமே அபோவ் ஆவரேஜாக இருந்தால் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணும். இதுவே பிலோ ஆவரேஜ் இருந்தால் உங்களோட காஸ்ட் பர் லீட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ நம்ம ஆட்ல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும், நம்ம டார்கெட் பண்ண ஆடியன்ஸ் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, இல்லை நம்ம கிரியேட்டிவ்ஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் பற்றி நீங்கள் செக் பண்ணலாம். ஸோ ஆக்சுவலாக வந்து இது இது வந்து நெக்ஸ்ட் கிளாஸ் நான் கண்டக்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் எப்படி இந்த பர்ஃபார்மன்ஸ் வச்சு என்னோட டார்கெட் ஆடியன்ஸ் யார் எனக்கு வராங்க, ஏதோ எந்த லீடு கன்வெர்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த பர்ஃபார்மன்ஸ் நம்ம தனியாக ஒரு கிளாஸ்ல பார்ப்போம். ஸோ இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ஓரளவு காமிச்சிருக்கேன். ஸோ எதெல்லாம் நீங்கள் டெய்லி செக் பண்ணணும், எதெல்லாம் நீங்கள் வீக்லி செக் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ நான் என்னோட கன்சல்டேஷன் நிறைய பேர் தான் கேட்பாங்க. ஸோ மெட்ரிக்ஸ் எப்படி செக் பண்ணுறது. ஸோ அப்புறம் வந்து பார்த்தா முக்கியமான ஒன்று மறந்துட்டேன். ஆக்சுவலாக என்னன்னா, ஸோ எனக்கு நான் ஒரு ஆட் ரன் பண்ணுறேன், லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வேற எந்த லொக்கேஷன் வராங்க. இதுதான் எனக்கு வந்து நிறைய கமெண்ட் வந்துட்டே இருந்தது. ஸோ நிறைய டிஎம்மும் கமெண்ட்டும் வந்து நான் பின் பண்ணுற லொக்கேஷன் எனக்கு ஆடியன்ஸ் வர மாட்டேறாங்க, வேற லொக்கேஷன் வந்து எனக்கு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னைக்கு ரன் பண்ணுற எல்லா ஆடுமே ஏஐ கொஞ்சம் டிசைட் பண்ணுது, மெட்டாவோட ஏஐ தான் கொஞ்சம் டிசைட் பண்ணுது. ஸோ அதனால் அதர் அதர் சிட்டிஸ் அதர் டிஸ்ட்ரிக்ஸ்லும் வரனால வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் அந்த நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லாஜிக், கண்டிஷனல் லாஜிக் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த அந்த லீடை கேப்சர் பண்ணுங்க, எக்ஸாக்ட் லொக்கேஷன் லீடை கேப்சர் பண்ணுங்க. ஸோ கண்டிஷனல் லாஜிக்கை ட்ரை பண்ணுங்க. நீங்கள் இன்ஸ்டன்ட் ஃபார்ம் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கண்டிஷனல் லாஜிக்கை ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிஷனல் லாஜிக் ட்ரை பண்ணும்போது உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற லொக்கேஷன் உங்களால் லீட்ஸ் ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ இதான் நிறைய பேர் எனக்கு டிஎம் பண்ண எல்லாருக்கும் நான் சொல்லிட்டேன். ஸோ இங்கேயும் நான் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ இன்னைக்கு ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்டோ இல்லை சப்போர்ட்டோ தேவைப்பட்டா எனக்கு டேரெக்டாக Instagram மெசேஜ் பண்ணுங்க. பிஸ்னஸ் ரிலவெண்ட்டான கொரிஸ் ஏதாச்சும் இருந்தால் எனக்கு டேரெக்டாக மெயில் பண்ணுங்க. நான் மேக்ஸிமம் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன்.